இன்று தமிழக முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழா ஏற்பாடு பொதுமக்களை கவர்ந்து பெரிதும் பாராட்டு பெற்றது. கிள்ளை பேரூர் திமுக செயலாளரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் தலைமையில் கிள்ளையில் உள்ள கலைஞர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. கிள்ளை பகுதியில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு சீருடையுடன் புத்தாடையும் வழங்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக கிள்ளை கலைஞர் நகர் ஊராட்சி ஒன்றிய இருளர் பழங்குடியினர் பள்ளியில் படிக்கும் அனைத்து மாணவர்களையும் வேன்களில் சிதம்பரம் அழைத்து சென்று அங்குள்ள பிரபலமான ஜவுளி கடைகளில் மாணவர்களின் விருப்பத்திற்கேற்ப அனைவரும் புத்தாடை எடுத்துக்கொண்டனர். பிறகு நூற்று பதினேழு மாணவர்கள் அனைவருக்கும் சிதம்பரத்தில் உள்ள பிரம்மாண்டமான உணவகத்தில் பிரியாணி உணவருந்திவிட்டு வீடு திரும்பினர்.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஓ சாமி, புண்ணியம் தான் செஞ்சிருக்கு தென்காசி பூமி.
வானம் தேஞ்சு போச்சு, பூமி காஞ்சு போச்சு, ஏழை எங்களை ஏமாத்தி. கிழக்கு இருட்டி போச்சு, மேக்க மறைஞ்சு போச்சு, காலம் எங்களை ஏமாத்தி.
மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா,
இன்னொரு கையங்களை பெத்தெடுத்த ராசா.
ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர.